India versus England fourth test Manchester Old ட்ரஃபோர்டில் நடக்க போகுது. அந்த ஓல்ட் ட்ரஃபோர்டு வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். மான்செஸ்டர் யுனைடெட் ஃபுட்பால் டீம் வந்து ஃபேமஸ். இப்போ indian டீம் வந்து அவங்க கூட கொலாப் பண்ணி நிறைய ஃபோட்டோஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ப்ரூனோ பெர்னாண்டஸும் சுப்மன் கில்லும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் இப்போ நல்லாவே வைரலாக போயிட்டு இருக்கு. சரி, இப்போ ஃபோர்த் டெஸ்ட்டுக்கு வருவோம். ஃபோர்த் டெஸ்ட்ல வந்து பும்ரா விளையாடுவாரா, ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் எப்படி போயிட்டு இருக்கு, இன்ஜுரி ஆகிட்டாரா, இந்த மாதிரி பல கேள்விகள் போயிட்டு இருக்க அதே சைடில் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு மூணு பவுலருக்கு வந்து இப்போ இன்ஜுரி ஆயிருக்கு. யாரான்னு பார்த்தா arshdeep singh மேட்ச்ல நெட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பால் கையில பட்டு கையில தையல் போட்டிருக்காங்களாம். இப்போ ஒரு பத்து நாள் ஆகும் அவர் ரெடியாக அப்படிங்கிறாங்க. கடைசி டெஸ்ட்லயாச்சும் அவர் டெபியூட் ஆவாரா அப்படிங்கிறதே டவுட்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நிதிஷ்குமார் ரெட்டி வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரோல்ட் அவுட் ஆயிருக்காரு. ஒரு நீ இன்ஜுரி வந்திருக்கு. அவர் மேலே வந்து நிறையாவே ஹோப் வச்சு தான் அவரை கூப்பிட்டு வந்தாங்க. ஆல்ரவுண்டராக நமக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கப்பட்டார். பட் ஆனால் பெருசாக எதுவும் பண்ணலை. பட் ஒரு ரெண்டு விக்கெட்டும் முறையான விக்கெட்டாக எடுத்து கொடுத்தாரு ரெண்டாவது டெஸ்ட்ல. நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக அப்போ இருந்தார். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆகாஷ் தீப் ஆகாஷ் தீப் உள்ள வந்து ஃபைஃபர்லாம் எடுத்து நல்லாவே ஒரு இது பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ நாலாவது டெஸ்ட்ல அவர் விளையாடுறது வந்து டவுட்டுன்னு ஆயிடுச்சு. Because அவருக்கும் வந்து ஒரு இன்ஜுரி, நீ இன்ஜுரி மாதிரி வந்ததுனால இப்போ ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மேபி அவர் வந்து கடைசி டெஸ்ட்ல விளையாடலாம், அவர் வந்து அங்கே ரொம்பவே உபயோகமா இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ பார்த்தோம்னா இப்போ வந்து பும்ரா கண்டிப்பாக விளாண்டே ஆவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பேச்சு வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் இல்லாம ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் படி அவர் மூணு டெஸ்ட் தான் விளையாடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட போது இங்க நிறையவே இன்ஜுரிஸ் இருக்கிறதுனால கண்டிப்பா அவர் ரெண்டு டெஸ்ட்டுமே விளையாடுவார் அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. சரி, இவங்களை கவர் பண்றதுக்கு பதிலாக யார் வந்து ஸ்குவாட்ல சேர்க்கப்படுவா அப்படின்னு பார்த்தா அன்சுல் கம்போஜ். அன்சுல் கம்போஜ் வந்து ஆல்ரெடி இந்தியா ஏ வந்து இங்கிலாந்து லயன்ஸோட விளையாடும் போது பவுலிங்காக பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே வச்சிருந்தாரு. அவருக்கு பதிலாக தான் வந்து ஹர்ஷித் ராணா வந்து இவங்க ஒரு ரிசர்வ் பிளேயரா வச்சிருந்தாங்க. இப்போ ஹர்ஷித் ராணாவை ஏன் ரிசர்வ் பிளேயரா வச்சிருந்தாங்கன்னா ஆல்ரெடி டாக்ஸ் எல்லாம் போகி அதுக்கப்புறம் மொதல் மேட்ச் தோத்ததுக்கு அப்புறம் ஹர்ஷித் ராணாவை திரும்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி அன்சுல் கம்போஜை முன்னவே அனுப்பியிருந்தாங்க. இப்போ அன்சுல் கம்போஜும் ஹர்ஷித் ராணாவும் திரும்பி ரிட்டர்ன் வருவாங்க, கம்பேக் கொடுப்பாங்க, ஸ்குவாட்ல சேர்க்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இந்த நாலாவது டெஸ்ட்ல ஆல்ரெடி நமக்கு ரெண்டு ஸ்பின்னர் இருக்கும்போது மூணாவது ஸ்பின்னர் வச்சு விளையாடலாம் அப்படின்னு ரஹானே வந்து ஒரு ஐடியா கொடுத்திருந்தாரு. அதே போல இப்ப குல்தீப் யாதவ் டீம்ல சேர்க்கப்படுவாரா அப்படிங்கிற மாதிரியான பேச்சும் போயிட்டு இருக்கு. ஆனா குல்தீப் யாதவ் வச்சு நாங்க நிறைய மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ண போறோம்னு ஆல்ரெடி நிறைய பேர் நம்பிட்டு இருந்தாங்க. பட் indian டீமா அவரை உள்ள கொண்டே வரல. ஸோ இப்போ வந்து மூணாவது ஸ்பின்னரா, ஏன்னா இவங்க ரெண்டு பேர் காம்போவும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இந்தியாவுக்கு. அதாவது ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் வந்து நல்லாவே ஒரு காம்போவா இருக்காங்க ஆல்ரவுண்டர்ஸா. அப்படி இருக்கும் பட்சத்துல குல்தீப் யாதவ் உள்ள கொண்டு வந்து ஒரு பேட்டரை இவங்க வந்து இழப்பாங்களா அப்படிங்கிறதும் ஒரு டவுட்டா இருக்கு.
இன்னொன்று, அன்சுல் காம்போஜுக்கு அந்த டெபியூட் வந்து மான்செஸ்டரில் கிடைக்குமா, இல்லை ஹர்ஷித் ராணா உள்ளே வருவாரா, இல்லை திரும்பி ஷர்துல் தாக்கூர் இந்த மாதிரியான ஒரு டீமோட போவாங்களா உள்ள அப்படின்னு பல கேள்விகள் வந்து இந்தியா டீமை சுற்றி எழுந்துட்டு இருக்கு. பட் என்னவோ பும்ரா வந்து இந்த மேட்ச் ஆடலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் மேலே ஏற்கனவே விமர்சனங்களும் சர்ச்சைகளும் எழுந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இன்னுமே கடினமாயிடும், அவர் ஒரு இந்திய அணிக்காக அவர் விளையாட மாட்டேங்கிறார் அப்படின்னு அவர் மேலே நிறைய அவதூறுகள்லாம் பரப்ப காரணங்களா இது வந்து ஒரு வழியா மாறிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, பார்க்கலாம் பொறுத்து வந்து. ஏன்னா இப்போ மான்செஸ்டர் யுனைடெட் மான்செஸ்டர்ல இந்தியா வந்து ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா சீரீஸை வந்து லெவலப் பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி ரெண்டு ஒன்றுன்னு இங்கிலாந்து வந்து முன்னிலையில இருக்காங்க. இப்போ நம்ம அதை லெவலப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்ச் ஜெயிச்சே ஆகணும். இதுக்கப்புறமா ஓவரில் நடக்கிற மேட்ச்லையும் ஜெயிச்சு வரலாற்று சாதனை படைப்பாங்களா டெஸ்ட்ல வந்து, அதாவது டெஸ்ட் சீரீஸ் இங்கிலாந்துல பல வருஷம் கழிச்சு இந்தியா ஜெயிச்சிச்சு அப்படிங்கிற ஒரு வரலாற்று சாதனையை வைப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.